வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் அவருடைய தேர்தல் வியூக அமைப்பாளர்களை நியமித்திருக்கிறார். அது அவர் கட்சியினுடைய உரிமை வைத்துக்கொள்வோம். இன்றைக்கி வந்து தைப்பூசம் திருநாள், 11 பிப்ரவரி 2025ஆம் ஆண்டு இந்த வீடியோ பதிவிடுற நேரம். தைப்பூசத்துக்கு முருக பக்தர்கள் எல்லாம், உலகமெங்கும் இருக்கும் முருக பக்தர்கள் எல்லாம் தங்களுடைய நேர்த்திக்கடன்கள், பிரார்த்தனைகளை நேரடியாக செலுத்தி கொண்டிருப்பார்கள். இவர் ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார். என்ன? தனித்துயர்ந்த குன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ் நில கடவுள். அந்த ஒற்றுப்பிழை பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தமிழ் நில கடவுள் அப்படின்னு ரொம்ப தெளிவாக தான் போட்டிருக்காரு. உலகெங்கும் வாழும் தமிழர்களின் தனிப்பெரும் கடவுள் முருகப்பெருமானை போற்றுவோம். இதில் குறை கண்டுபிடிக்கணுன்றக்காக நான் சொல்லலை. எங்கேயாவது நான் இந்த முருகப்பெருமானை வணங்குகிறேன், போற்றுகிறேன் அப்படிங்கிற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தலை. ஏன்னு தெரியலை, விட்டுருவோம். இந்த ஜான் ஆரோக்கியசாமியோ கிஷோருக்கு வந்து, பிரசாந்த் கிஷோருக்கு வந்து இது தெரியாது. அவருடைய தமிழ் லாங்குவேஜுடைய அந்த டீப் லாங்குவேஜ் தெரியாது. அதனால் அவர் விட்டுறலாம். ஒருவேளை ஜான் ஆரோக்கியசாமி வந்து அப்படி சொல்லியிருக்கலாம். அவர் தானே தேர்தல் வியூக அமைப்பாளர், அதனால தான் சொல்கிறேன். ரைட். இப்போது என்னுடைய கேள்விகள் இரண்டு தான். நீங்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறீர்கள், தேர்தல் வியூக அமைப்பாளர்களை நீங்கள் நியமித்திருக்கிறீர்கள். அவர்கள் உங்களுக்கு தேர்தல் வியூகங்களை, த ஸ்ட்ராட்டஜிஸை வந்து சொல்லுவாங்க. ரைட். ஜான் ஆரோக்கியசாமியும் பிரசாந்த் கிஷோரும் உங்களை வழி நடத்தி இந்த தமிழக தேர்தல் 2026 சட்டசபை தேர்தலில் நாம் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிற திமுக கட்சியை வீழ்த்திவிட முடியும் அல்லது பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றிவிட முடியும். குறைந்தபட்சம் முதலமைச்சராக வருவதற்கு தான் இலக்கு. ஆனால் நான் பெரும்பான்மையான இடங்களை நாம் கைப்பற்றி விடலாம் என்று ஜான் ஆரோக்கியசாமியும் பிரசாந்த் கிஷோரும் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கலாம். பேமெண்ட்டுக்கு அவங்க தானே பண்ணணும், வாக்குறுதி கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர்களிடம் பெற்ற வியூகங்களை வைத்து, அவர்களுடைய வியூகங்களை நீங்கள் மனதில் கொண்டு மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்கள் தேர்தல் களத்தில் வெற்றி பெற இயலுமா? திமுக வீழ்த்திவிட முடியுமா என்பது வேறு பக்கம். ஏன் திமுக வீழ்த்திவிட முடியுமா என்று கேட்டேன் என்றால், உங்களுடைய காம்பிடேட்டர் அவர்தான், உங்களுடைய போட்டியாளர் அவர்தான், களத்தில் உங்களுடைய போட்டியாளர் அவர்தான். அதை உங்களால் வீழ்த்தி விட முடியுமா? வெறும் ஜான் ஆரோக்கியசாமியும் பிரசாந்த் கிஷோரும் உங்களுக்கு போதுமா என்றால் என் பார்வையில் அது போதாது. காரணம், இந்த வியூக அமைப்பாளர்கள் ஒரு வாக்காளர்கள் என்பவர்களை ஒரு கம்ப்யூட்டராக பாவித்து கொண்டு அல்லது ஒரு இயந்திரமாக பாவித்து கொண்டு அந்த இயந்திரத்தில் என்ன ப்ரோக்ராம் பண்ணணுன்றதான் பண்ணுறாங்க. சயின்டிஃபிக்காக சொல்ல போகிறதா அதானே.
வாக்காளர்கள் மூளைக்குள் இவர்கள் என்ன ப்ரோக்ராம் பண்ணுறாங்களோ அது இவருக்கு சாதகமாக வரும்ன்றது அவங்களுடைய வாக்குறுதி. அதான் அர்த்தம். நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமிகிட்டையும் பிரசாந்த் கிஷோர்ட்டையும் கேளுங்க, அதான் சொல்லுவாங்க. ஆனால் அவைகள் மாற்றங்களை ஏற்படுத்தும், அவைகள் வாக்களிக்கும் முடிவினை மாற்றும், அந்த வாக்களிக்கும் திறனை விஜய் நோக்கி திசை திருப்பும், அவர்களுடைய சிந்தனை விஜயை நோக்கி இருக்கும் என்று அவர்கள் கூறுவதை நீங்கள் நம்பினால் உங்களிடம் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒருவர் தினமும் எதை படிக்க வேண்டும், எந்த செய்திகளை பார்க்க வேண்டும், எந்த திசையில் அவருடைய சிந்தனை, தேர்தல் குறித்த சிந்தனைகள் எந்த திசையில் திரும்ப வேண்டும், அவையெல்லாம் நம்மை நோக்கி, அதாவது விஜய் கட்சியை நோக்கி வர வேண்டும் என்பதை அவர்கள் திட்டமிடுகிறார்கள். இது ஒரு மனித உரிமை மீறல் என்று உங்களுக்கு தோன்றவில்லையா? இல்லை, அது எப்படிங்க அர்த்தம் இல்லாமல் பேசுகிறீங்கன்னு யாராவது கேட்கலாம். இது எப்படிங்க மனித உரிமை மீறலாகும்? அப்போ திமுக காரன் 2020 பண்ணா, 2021 பண்ணா, 16 பண்ணா, ஐயா ஒன்று தெரியுமா? அவர்கள் செய்தார்கள் என்பதற்காக நான் கூறவில்லை. இதை ஏன் விஜய்க்கு மட்டும் வந்து சொல்கிறீங்க, திமுக காரன் சொல்லுங்களேன். சொல்கிறேன், எல்லாத்தையும் சேர்த்து தான். இது மனித உரிமை மீறல், இது எப்படி ஆகும்? ஒரு தேர்தல் வியூகம். ஐயா, நீங்கள் ஒவ்வொருவரையும் என்னதுதான் பார்க்க வேண்டும், இந்த செய்தி தான் நீங்கள் படிக்க வேண்டும், இந்த திசை நோக்கி உங்களுடைய அரசியல் சிந்தனை இருக்க வேண்டும் என்று மறைமுகமாக நீங்கள் ஆதிக்கம் செலுத்துகிறீர்கள். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இப்படி செய்யாதீங்கன்னு சொல்கிற உரிமை எனக்கு இல்லை. நீங்கள் உங்கள் வியூகம் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் வாக்காளர்களை how to teach the voters அப்படிங்கிறதுல நான் ஒரு வாக்காளனாக, ஒரு பத்திரிகையாளனாக, ஒரு சமகால நிகழ்வுகளை, வரலாற்று நிகழ்வுகளை பதிவு செய்பவனாக நிச்சயம் நான் இதில் தலையிட்டு இந்த வாக்காளர்களுடைய சிந்தனையை தெளிவுபடுத்துவேன். நான் நீங்கள் பிரசாந்த் கிஷோர் மாதிரி பார்க்காதீங்க, நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமி பார்க்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்கள் தானாக நேர்மையாக எந்த சார்புத்தன்மையும் இல்லாமல் சிந்திப்பதற்கு அவர்களுக்கு நிச்சயமாக என் வீடியோக்கள் வரும். இதை எப்படி ஜான் ஆரோக்கியசாமியும் பிரசாந்த் கிஷோரும் இதை எதை முறியடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நீ ஒரு ஆளாயா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. I have the experience of brand establishment for more than 25 years. 25 வருடங்களுக்கு மேலாக நான் பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் ப்ராக்டிக்கல் லெவலில் இருக்கிறவன். நான் அரசியலில் சொல்லலை, பொலிட்டிக்கலில் சொல்லலை. ஆனால் இங்கு ஒரு ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வியூக அமைப்பாளர்கள் என்ன, நீங்கள் உங்கள் திறனை வெளிப்படுத்துங்கள். விஜய்க்கு நான் சொல்கிறேன், நடிகர் விஜய்க்கு சொல்கிறேன், உங்கள் திறனை வெளிப்படுத்துங்கள், உங்கள் சிந்தனையை வெளிப்படுத்துங்க. வேறு எவனோ வாமிட் பண்ணதை எடுத்து நீங்கள் நான் பண்ணதா நீங்கள் காட்டிக்கிறீங்க, அப்படி தானே? உங்களுடைய சொந்த சிந்தனை இல்லை. இந்த மக்களை எப்படி நாம் கவர்ந்து இழுக்கும் அளவிற்கு உங்களுக்கு சினிமா கவர்ச்சி இருக்கிறது. சினிமாவின் மூலம் நீங்கள் ஒரு புகழ் சம்பாதித்திருக்கிறீர்கள். நீங்கள் சினிமாவின் மூலமாக இந்த திரைப்பட கவர்ச்சி மூலமாக அரசியலுக்கு வருகிறீர்கள். வேறு என்ன தகுதி இருக்கிறது? இன்னும் தகுதிகளை வளர்த்துக் கொள்ளலாம். இளம் வயது தான். இளம் வயது என்று நான் சொல்வது அவர் பிலோ 50 தான் இருக்கார். ஸோ இன்னும் நீங்கள் வளர்த்துக் கொள்ளலாம். அரசியலுக்கு நிறைய பாதைகள் இருக்கிறது. நிரந்தரமாக விதை போடுவீர்கள், நிரந்தரமாக அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த வியூக அமைப்பாளர்கள் என்பது ஹைப்ரிட் கல்டிவேஷன் மாதிரி, அதாவது ஒட்டுயிர் ஒட்டுணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கலப்பின விதைகளை வைத்து நீங்கள் தேங்காய் நின்றுட்டே பறிக்கிற மாதிரி தென்னை மரத்தை பார்த்துருக்கீங்க இல்லையா, அதை மாதிரி தான் இவங்க பண்ணுறாங்க. அது மாதிரி தான் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இது பண்ணுறது. நீங்கள் நின்று கொண்டே பறிக்கும் தேங்காய்கள் அந்த மரத்தினுடைய அது ஒரு குறிப்பிட்ட இது வளரும் பொழுதே அது தேங்காய் வந்துடும், பறிச்சிடலாம் அப்படின்னு நன்றாக நினைவு கூர்ந்து பாருங்கள். ஒரு 5லிருந்து 7 வயதுக்குள் இருக்கும் ஒரு சிறுவனுக்கு மீசை முளைத்தால் நீங்கள் அவரை என்ன நினைப்பீர்கள்? பெரிய மீசை, மீசை என்றால் நான் சொல்ல சின்னதில்லை, பெரிய மீசை நமக்கெல்லாம் இருக்கிற மாதிரி முளைச்சா நீங்கள் என்ன செய்வீங்க? என்ன நினைப்பீங்க? ஆரோக்கியம் இல்லை, எங்கேயாவது போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும்னு பார்ப்பீங்க. அந்த வேலையை தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறீர்கள். முதல் வருடத்திலேயே உங்களுக்கு கம்பீரம் அதெல்லாம் வரட்டும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் உங்கள் சொந்த பேச்சுரையை நம்பி இறங்கினால் மட்டுமே நீங்கள் நீண்ட காலம் அரசியல் நீடிக்க முடியும். இது ஏதோ சினிமாட்டிக்காக இருக்குது, ஒரு ஷூட்டிங் நடத்துகிற மாதிரி இருக்குது. யாரோ 2 பேர் தேர்தல் வியூக அமைப்பாளர்களாம், அவர்களால் கூட அவர்கள் ஜெயித்தது அவங்க இதில் ஜெயிக்க முடியாது. அவர்கள் உங்களுக்கு ராஜதந்திரத்தை சொல்லித் தருகிறார்கள் என்றால் அவர்கள் ஏன் ராஜதந்திரியாக, அவர்கள் ஏன் அந்த அரசனாக முடியவில்லை? நன்றாக யோசித்து பாருங்கள். ஒரு அரசனை உருவாக்கும் திறமை, ஒரு முதலமைச்சரை உருவாக்கும் திறன் இந்த 2 பேருக்கும் இருக்கிறது என்றால் நீங்கள் அரசியல் ராஜதந்திரி சாணக்கியனை இதில் ஒப்பிட வேண்டாம். உங்களால் ஏன் பிராசாந்த் கிஷோரை வந்து நிற்க வேண்டியதானே, இல்லை ஜான் ஆரோக்கியசாமியை நிற்க வேண்டியதானே? இவங்க 2 பேரும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஆப்பிள் பிராண்டுக்கு பிராண்டிங் பண்ணார் அப்படின்னு. That's absolutely wrong. I am the Apple user. Apple never do advertisement in any part of world. Apple ஒரு நாளும் உலகத்தின் எந்த பகுதியிலும் விளம்பரம் செய்யாது. யாராவது பார்த்துருந்தா என்ன சொல்லுங்கள், இல்லை ஜான் ஆரோக்கியசாமியை நிரூபிக்க சொல்லுங்கள். ஆப்பிள் நிறுவனம் ஒரு விளம்பரம் கொடுத்ததுன்னு செய்யவே செய்யாது. ஆப்பிள் நிறுவனம் உங்களை பயிற்றுவிக்கும். They will teach you, not recommend you. அப்போ ஆப்பிள் விளம்பரங்கள்லாம் வருது இல்லை, என்ன பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை செய்வது விநியோகஸ்தர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். அவங்களுக்கு ஒரு பணம் இவங்க அலாட் பண்ணுவாங்க, வாங்குற மொத்த இதில் விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க, இவங்க பிராண்டிங் பண்ணிக்குவாங்க. ஸோ ஜான் ஆரோக்கியசாமி ஆப்பிளை பிராண்ட் பண்ணார் அப்படிங்கிறதுக்காகவும் அவர் வேறு சிலருக்கு உதவியாக இருந்து வியூகங்களை வகுத்து கொடுத்தார் என்பதும் என்பதை மட்டுமே வைத்துக்கொண்டு விஜய் ஏற்றிருக்கிறார். இவர் எவ்வளோ ஒரு மனப்பக்குவத்தில் ஒரு குறைவான ஆளாக இருக்கிறான்னு பாருங்கள். அரசியலை அரிச்சுவடி கூட தெரியாமல், ஆனால் முதலெழுத்து கூட தெரியாமல் வந்தவர்கள் தான் இந்த வியூக அமைப்பாளர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு தேர்தலை சந்திப்பார்கள். நான் கூறுகிறேன், வியூக அமைப்பாளர்கள் என்ன வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள், மக்களுக்கு I will teach the brand. ஐயா, தேர்தல் என்பதை இப்படித்தான் கொஞ்சம் கவனமாக இருங்கள் என்று கூறுவேன். என் பயணம் தொடரும். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சொல்ல முடியாது இல்லையா? ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.